பாருங்க, ஆயிரத்தி இரநூறு போரு, ஐம்பதாயிரம் கேப் விட்டு மாட்டிக்கிறாங்க. கட்டானது பாருங்க, அரை கப்ளிங் கீழே அரை கப்ளிங் மேலே இருக்குது. இப்போது நாங்கள் கேமரா விட்டு பார்த்து மேலே கொண்டு நிறுத்திக்கிறோம். பாருங்க, திருப்பூருங்க. திருப்பூர்லேருந்து இந்த ரோடு வந்து தாராபுரம் ரோடு, குண்டடத்து நாலு ரோடுங்குது. அங்கே எனக்கு வேலை வந்து ஆயிரத்தி இரநூறு அடிங்க. பைபாஸ் பைபாஸ் ஓரமாக தான் போரு. ஆயிரத்தி இரநூறு அடி போரு, ஐம்பதாயிரம் கேப் விட்டு மாட்டிக்கிறாங்க. ஆறுநூறுக்கு ஆறுநூறு அடி கீழே கட்டாய கீழே போயிடுது. ஆறுநூறு பைப் மேலே வந்துடுது. இப்போ அது எப்படி நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறத, இந்த ஆயிரத்தி இரநூறு போரில் எப்படி நாங்கள் வேலை செஞ்சு தர்றோங்கிறத நீங்கள் அந்த வீடியோ பாருங்க. அந்த இடத்துக்கு வந்து பாருங்க. பாருங்க, இந்த பைப்பு தான் கட் ஆனது. இந்த பைப்பு கட் ஆகி ஆறுநூ ஆறுநூறு பைப் வந்துருச்சு மேலே. இன்னும் மீதி பைப் உள்ள இருக்கு, உள்ள கிடக்குதுங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு அடி போருது. ஐம்பது அடி கேப் விட்டுக்கிறாங்க, ஆயிரத்தி நூற்றம்பது அடி மாட்டிக்கிறாங்க. அந்த போரில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, இந்த இடையிலே கட்டு பார்த்தீங்களா, அது இடையில கட்டாகி போச்சு. கட்டாகி நேற்றுக்கு வந்தாலும் கழட்டி மேலே எடுத்துட்டாங்க மீதியை. அப்போ உடனே நம்ம ஃபோன் நம்பரை பார்த்து கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்து அது வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் இது எடுத்துட்டு மச்ச நம்ம வீடியோவில் போடுறோம். இந்த மாதிரி ஆயிரத்தி இரநூறு அடி குழி, ஆயிரத்தி ஐநூறு குழியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் குழியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உடனே நம்ம செல்லில் ஃபோன் நம்பர் கீழே வரும், நீங்கள் அதை பார்த்து கூப்பிடுங்க. borewell Doctor அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம நம்பர் வரும். கூப்பிட்டிங்கன்னா வந்து நாங்கள் அலங்காமல் கேமரா விட்டு பார்த்து அலங்காமல் நாங்கள் எடுத்து தர்றோம். நீங்கள் மோட்டர் மேலே எடுத்துகிட்டு மேலே எடுத்து நாங்கள் மீண்டும் போடுறோம். அந்த வீடியோ பாருங்க. பாருங்க, இங்கே வந்து பாருங்க எப்படி கட்டைக்குன்னு வந்து பாருங்க. இது பார்த்தீங்களா, இந்த பைப்பு இது பார்த்தீங்களா, இது கட்டானது. கட்டையை அடியிருந்து வந்தது. இது மேல் பைப்பு. ஆறு அடி கீழே கட்டானது. இது மொத்தம் போர் வந்து ஆயிரத்தி இரநூறு, மாட்டினது வந்து ஐம்பது கேப் விட்டு மாட்டிக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி கட்டாயி போச்சு பாருங்க. இப்போ நாங்கள் பாருங்க, போர் வந்து ஆயிரத்தி இரநூறு அடிங்க, ஐம்பதாயிரம் கேப் விட்டு மாட்டிக்கிறாங்க. ஆறுநூறு அடி கீழே கட்டாயிடுது. கட்டாகி இப்போ நான் எங்களை வந்து நேற்று நைட் கூப்பிட்டுருந்தாருங்க, கட்டாய் கீழே போடுதுன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. வந்து வீடியோ கேமரா போட்டு பார்த்து இப்போ பைப்பு கொண்டு வந்து மேலே நிறுத்திக்கிறோம். மோட்டர் மேலே எடுத்து வச்சுட்டு மறிச்சு வீடியோ போடுறோம். நீங்கள் அதை வீடியோ பாருங்கள். பாருங்கள், ஆயிரத்தி இரநூறு போரு, ஐம்பதாயிரம் கேப் விட்டு மாட்டிக்கிறாங்க. கட்டானது பாருங்கள், அரை கப்ளிங் கீழே அரை கப்ளிங் மேலே இருக்குது. இப்போது நாங்கள் கேமரா விட்டு பார்த்து மேலே கொண்டு நிறுத்திக்கிறோம். இந்த மோட்டர் மேலே எடுத்து வச்சு போட்டு நம்ம வீடியோவில் போடுறோம். நீங்கள் அதை பாருங்கள். பார்த்து நம்ம நம்பரு நம்ம வீடியோவில் வந்துட்டுருக்கு. போர்வெல் டாக்டர்னு போடுங்க, வரு நம்ம சேனலில் வரு, நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை பார்த்து நீங்கள் கூப்பிடுங்க. வந்து இந்த மாதிரி கட்டாயிருந்தா நாங்கள் எடுத்து கொடுக்குறோம், வராமல் இருந்தாலும் எடுத்து எடுத்துட்றோம். மீண்டும் நம்ம எடுத்து மேலே வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறோம். நீங்கள் அதை அந்த
ஏன் போற நீ?
பாருங்க, இப்போ பைப்பு கழட்டுக்கிறாங்க பாருங்க. மேலே கொண்டாந்து பிடிச்சி கொண்டு மேலே நிறுத்தி இப்போ பைப்பு கழட்டுக்கிறோம். பாருங்க, வந்து மோட்ரு மேலே வந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கன்னா இப்போ மோட்ரு மேலே வந்துட்டுருக்குது. பாருங்கன்னா மோட்டர் மேலே வந்துச்சு பாருங்குது, பார்த்தீங்களா? ஆ, எப்படி வருதுன்னு பாருங்குது. பூரா பட்ட வேலை மடங்கி போச்சு. எஸ்எஸ் பம்பு தான், எஸ்எஸ் பம்பு எஸ்எஸ் மோட்டர் தான் போட்டுருக்காங்க. பட்டை பூரா மடங்கிடுது. சரி போடு.
என்னெல்லாம் போடும் பாத்து பாருங்க, ஆல்ரெடி கிடக்குது.
இந்த கிளம்பு இப்போ பிடிக்குங்களா? இருக்கு இருக்கு போடு போடு.
ஒரு அந்த
நல்லா கேபிள் கட்டுங்க. இப்ப கிடக்குது பாரு.
ம் அடாப்பட கூட எடுத்துருக்குது.
லூசுட்டு கட்டாதீங்க. அப்ப கட்டினீங்கன்னா ஒரு அளவா கட்டு.
பத்தரை குட்டை போதும் மாதிரி டப்பு அத்துட்டு போயிருங்களா? ம் போய் ம் சுத்துது.
போதும்.
ம் போதும்.
இந்தா குடிக்கிறதா.
ம் போதும். ம் விடு. அவனை எதை பிடிச்சானுங்க? ஆ ஓட்டு. பாருங்கண்ணா, மோட்ரு மேலே வந்துருச்சுது. ஆயிரத்தி இரநூறு இந்த போரு பார்த்தீங்களா? ஆயிரத்தி இரநூறு அடி இந்த போரு. ஆறுநூறு அடி பைப்போட கட்டாய கீழே போயிடுது. கீழே லாக் பண்ணி மேலே கொண்டு வந்தாச்சு. பாருங்க, எஸ்எஸ் பம்ப் பார்த்தீங்களா? எஸ்எஸ் பம்ப் போட்டுருக்காங்க. ஆழத்தை தகுந்த மாதிரி போட்டாங்க. அது தப்பு இல்லைங்க. ம் கொடு. எடுத்து. ம் பார்த்தீங்களா? ம் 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 மேலே எடுத்தாச்சுங்க. பாருங்க, பைப் எங்க அதெல்லாம் கழட்டி எல்லாம் மேலே போட்டாச்சுங்க. ம் பார்த்து இறங்கி
கொஞ்சம் சுத்தி விடாதீங்க.
தள்ளு. அந்த அந்த பைப்பு அதை முடிச்சிட்டியா பஞ்சாமி? அந்த கேபிளே சுற்றி போட்டுரு.
ரெண்டு கிலோ பறிச்சவள.
ஆ ஆ, வெட்டி விட்டு போட்டு ஆ கிளியை சுற்றி அந்த மோட்டை தூக்கி ஓரம் போட்டு பாருங்கன்னா வேலை முடிஞ்சது. இதனோட போர் ஆழம் வந்து ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அடிங்க. ஆறுநூறு அடி பைப் போட தான் கீழே கட்டாய கீழே போயிடுது. நம்ம கூப்பிட்டுருந்தாங்க, வந்து நீட்டாக எடுத்து கொடுத்தாச்சுங்க. வேலையை முடிச்சிட்டோம். அடுத்த வேலைக்கு நாங்கள் புறப்பட்டோமுங்க. இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தால் உடனே நம்மளை கூப்பிடுங்க. நம்ம நம்பரை வந்து வீடியோ கீழே வந்துட்டுருக்குங்க. போர்வெல் டாக்டர்னு போட்டிங்கன்னா நம்ம நம்பர் வருங்க. நீங்கள் கூப்பிடுங்க, வந்து நீட்டாக நாங்கள் எடுத்து தர்றோம். கேமராவிலேருந்து எல்லாம் வச்சுக்கிறோம். வந்து பார்த்து எடுத்து தர்றோமுங்க. சரிங்களா? இந்த மாதிரி கட்டாகி போயிடுது, வரமாட்டேருந்தாலும் உடனே பார்த்து கூப்பிடுங்க, வந்து நீட்டாக எடுத்து தர்றோம். நாங்கள் அடுத்த வேலைக்கு புறப்பட்டோமுங்க. நாங்கள் போயிட்டு வரோமுங்க.